எல்லாருக்கும் வணக்கம். காங்கிரஸ் தலைவர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து விஜயகாந்த் போல தான், சிரஞ்சீவி போல தான் விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பிட ஒன்று வந்து சொல்லியிருக்கிறாரு. நான் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். யாரோட போய் யாரை ஒப்பிடுறீங்க? முதல்ல விஜயகாந்தோட அளவுகோல் என்ன, உங்களோட அளவுகோல் என்ன, முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆட்சியில் இருந்துச்சுல்ல, இன்றைக்கி எங்கே இருக்குது காங்கிரஸ்? யார்கிட்ட நீங்கள் தோத்தியிலோ அவங்கக்கிட்ட தட்டி ஏந்தி நின்றுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தட்டு ஏந்தி நின்றுக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நீங்கள் எங்கள் கேப்டனை பற்றி என்ன விமர்சனம் பண்ணுறீங்க? ஏ இல்லை சார், நான் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து முதல் தேர்தலே வெற்றி பெற்று இரண்டாவது தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் ஆனவர் எங்கள் கேப்டனு. ஒரு கட்சியை ஆரம்பித்த நிறுவனர். நீங்கள் வந்து யாரோ ஆரம்பித்த கட்சியில் சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் வந்து யார்கிட்ட யார்கிட்ட வந்து ஒப்பிடுறீங்க? விஜய்கிட்ட உங்களுக்கு விமர்சனம் இருந்தால் நேராக விஜயை பற்றி பேசுங்க. அதுக்காக எங்கள் தலைவர் கேப்டனை பற்றி பேசுகிறது உங்களுக்கு எந்த வித அருகதையும் கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒப்பீடை யாரை செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிற விஷயம் ரொம்ப மிக முக்கியமானது. கேப்டனோட நீங்கள் வந்து ஒப்பிடுறது யாரையும் இங்கே ஒப்பிட வேலை கிடையாது. நாங்கள் வந்து காமராஜர் அளவுக்கு கேப்டனு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அளவுக்கு கேப்டன், அப்படி நாங்கள் உயர்த்தி வச்சிருக்கிற கேப்டனை போது யாரோட ஒப்பிடுறீங்க? முதல்ல உங்களுக்கு நேரடி விமர்சனம் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட நேரடி விமர்சனம் பண்ணுங்கள். கேப்டனை ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு எந்த வித அருகதையும் இல்லை. திரும்ப திரும்ப அதை வலியுறுத்துறேன். நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது கேப்டனை ஒப்பிடுற அளவுக்கு.